கால் பண்ணி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு திட்டு திட்டி விட்டுறணும், என்னைய பெண்களெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி தான் நான் ஆக்சுவலாக ஃபோன் பண்ணேன். பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அண்ணே, ஏன்னா மீடியாவில் தான் கேவலப்படுத்த முடியும், வேறு ஒன்றும் லீகலாலாம் நீங்கள் போனீங்கன்னா ஒருவேளை அவர் ஏதாவது ஒரு பிள்ளைய அதே மாதிரி குழந்தை கொடுத்துருந்தா கூட இது ரேப்பில் வராது. ஏன்னா இன்றைக்கி எந்த ஒரு பொண்ணையுமே ரேப் பண்ண முடியாது, அவங்க சம்மதம் இல்லாமல் என்ன பண்ண முடியாது, தொட முடியாது, ஒரு குழந்தைய கொடுக்குற அளவுக்கு பண்ண முடியாது. வேணா என்ன பண்ணலாம், கை பிடிச்சி இழுக்கிறது அந்த மாதிரி ஏதாவது ஒரு, அதாவது ஈவ்டீசிங் தான் பண்ண முடியுமே தவிர. இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட மூவ் பண்ணவங்க, நான் தான் சொல்கிறேன்ல, ஏதோ ஒரு பாஸ்டர் தான் மூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா கூடயும் இல்லை. அப்போ அப்பா கூடயும் இல்லைங்கும்போது அந்த ஒரு பாசம்லாம் என்ன ஆகாது. இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு ஒரு பொண்ணை வந்து ஒரு ரேப் பண்ணல, அப்போ அந்த பொண்ணோட அனுமதியோடு தான் அப்படி பார்த்தாலும் போயிருப்பார். இங்கே போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒன்றும் நடக்காது. அவங்க அவங்களும் இதே தான் சொல்லுவாங்க, ஏம்மா பாதிக்கப்பட்ட பொண்ணை என்ன பண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வர சொல்லுமா, நீ ஏம்மா வந்து. ஏன்னா வெளியே இருக்கிறவங்க சொல்கிறதோட குடும்பத்தில் இருக்கிறவங்களே சொல்ல வச்சா அந்த மாதிரி ஏதோ ஒரு டீம் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பொண்ணை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி, என் லைனுக்கு வந்த அம்மா வந்து அறுபத்தஞ்சு வயசுன்றாங்க, இவங்க பேரை சொல்கிறாங்க தைரியமாக, நீ உன் யூடியூப் சேனலில் சொல்லு இல்லை மற்ற இடத்துலையும் சொல்லுன்றாங்க. அப்போ அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு பேரை கேட்குறேன். நான் அவர்கிட்ட சொன்னேன், பத்து பெண்களை வச்சு விபச்சாரம் பண்ணுறாரா, எனக்கு என்ன பண்ணுங்க, அந்த பத்து பெண்களையும் வச்சு ஒரு பேட்டி எடுத்து அனுப்புங்க, நான் முகத்தில் வேணால் என்ன பண்ணிடுறேன். எனக்கு ஏகப்பட்ட பெண்கள் வந்து கால் பண்ணுவாங்க, பிரதர் இந்த மாதிரி என்ன ஒரு பாஸ்டர் இப்படி பண்ணிட்டாரு.
இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் கிறிஸ்தவத்தில் இருக்கும் போலி பாஸ்டர்களின் முகத்திரையை கிழிக்கும் Acting Christian Tamil சேனலின் உரிமையாளர் சார்லஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போ சமீபத்தில் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு சார்.
ம்
Pastor moses chelladurai அவர்கள் மீது அவரோட சொந்த மகளே மகளோட தோழியை ஏமாற்றி திருமணம் செஞ்சு குழந்தையை கொடுத்துட்டாரு அப்படின்னு கமிஷனர் ஆஃபீஸில் ப பரபரப்பாக ஒரு புகார் கொடுத்துருக்காங்க.
ம்
நடந்த உண்மை என்ன சார்?
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களோட சப்ஸ்கிரைபர் மாதிரியும் உங்களைப் போலவும் தான் எனக்கும் வந்து தெரியும். இந்த மாதிரி நியூஸ் சேனலில் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறமா உங்கள் நியூஸ் சேனல் ப்ளஸ் அதுக்கப்புறமா நிறைய யூடியூப் சேனல்கள் அதை ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. அதை பேஸ் பண்ணி அவர் மோசஸ் செல்லத்துரைக்கு வந்து நானே வந்து கால் பண்ணேன்.
ஆ
கால் பண்ணி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு திட்டு திட்டி விட்டுறணும், என்னைய பெண்களெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி தான் நான் ஆக்சுவலாக ஃபோன் பண்ணேன். பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அண்ணே நீங்கள் நேரில் வாங்கண்ணே, நம்ம நேரில் வந்து பேசிடுவோம் அப்படின்னாப்புல. நேரில் பேசுகிறது அப்படின்றது வந்து என்கிட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது.
நீங்கள் மக்களுக்கு சொல்லுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அவரு நான் தாராளமாக பேட்டி கொடுக்குறேங்க, நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்ட்டாப்புல. போனேன். போனதுக்கப்புறமா அந்த பேட்டியை வந்து நம்ம acting Christian Tamil YouTube channel Charles Jane search பண்ணிங்கன்னா அதில் வரும். அதில் வந்து மோசஸ் செல்லத்துரையோடு எடுத்த பேட்டி வந்து இருக்குது. பேட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு ஏகப்பட்ட ஃபோன் கால்கள் அந்த பேட்டியை நான் போட்டதுக்கு அப்புறமா. அதிலிருந்து ஒரு கன்க்ளூஷன் என்ன வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு வருஷமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பாஸ்டர்மார்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள், கள்ள போதகர்கள், தீர்க்க தரிசன பொய்கள், காணிக்க உருட்டு, திருச்சபைகளுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு சில அந்த மாதிரி விஷயங்களெல்லாம், ஒரிஜினல் பாஸ்டர்கள், நல்ல பாஸ்டர்கள் அவங்களெல்லாம் நம்ம பேசுகிறது கிடையாது. அந்த மாதிரி பேசின காலங்களில் இந்த லாக்டவுன்லேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏகப்பட்ட பெண்கள் வந்து கால் பண்ணுவாங்க. பாதிக்கப்பட்ட பெண்கள் நிறைய பேர் வந்து பிரதர் இந்த மாதிரி என்ன ஒரு பாஸ்டர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி கால் பண்ணுவாங்க. அதுக்கு நான் ஒரு சில விஷயங்கள் நான் வீடியோவில் கொண்டு வருவேன். ஒரு சிலதை சம்மந்தப்பட்ட பாஸ்டர்களுக்கே ஃபோன் பண்ணி வார்ன் பண்ணி விட்டுருவேன். ஆனால் இதுவரை பார்த்தீங்கன்னா மோசஸ் செல்லத்துரையை குறித்து எந்த ஒரு பெண்களுமே எனக்கு என்கிட்ட வந்து புகாருக்கு வரலை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பாஸ்டர்கள், தமிழ்நாடு மட்டும் கிடையாது, பம்பாய், ம் அந் ஆ இந்தியாவிலிருந்தே ஏகப்பட்ட பேர் என் லைனுக்கு வருவாங்க. எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் திருச்சபை இருக்கோ அந்த சபையில் பாஸ்டர்மார்கள் ஏதாவது ஒரு பெண்கள் விஷயத்தில் பண்ணிட்டாங்கன்னா அந்த பெண்கள் தைரியமாக எங்கள் லைனுக்கு வருவாங்க. ஆனால் மோசஸ் செல்லத்துரையை குறித்து வந்து எந்த ஒரு புகார்களும் இதுவரை வரலை. இது வந்து நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பொதுவாக உங்கள் சேனலுக்காகலாம் இல்லை, நான் வந்து உண்மையை சொல்கிறேன். நான் அப்போ அந்த மாதிரி வந்திருக்கும் பொழுது அது ஒரு காரணம். அதுக்கப்புறமா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு பேட்டி கொடுக்குறேன்னு சொன்னது. ஏன்னா உண்மையிலே ஏதாவது ஒரு தவறு இருக்கிற மனுஷன் வந்து ஒன் முதல்ல பேட்டிக்கு வந்து ஒதுங்குவாங்களா அப்படின்னா, இதே ஒரு சினிமா ஃபீல்டுன்னு வச்சிங்களேன். இப்போ உதாரணத்துக்கு உங்களோட சேனலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏகப்பட்ட சினிமா விமர்சனங்கள், சினி இதெல்லாம் அரசியல் சம்மந்தமானதெல்லாம் போடுறீங்க. இப்போ இது வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து விளம்பரம். ஒரு லேடிஸ் விஷயத்தில் ஒரு சினிமா நடிகர் வந்து இது மாதிரி அப்படின்னா அந்த மாதிரி இந்த மாதிரினா தான் மக்கள் பார்ப்பாங்க, அந்த படத்தையும் போய் பார்ப்பாங்க, அவருக்கு ஃபேன்ஸாக வந்து மாறுவாங்க. ஆனால் ஒரு பாஸ்டர் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் விஷயத்தில் வந்துருச்சுன்னா அதோட அவரோட டோட்டல் மினிஸ்ட்ரியுமே காலி ஆயிரும். அப்போது அந்த மாதிரி ஒரு நபர் என்கிட்ட வந்து பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து அது என்கிட்டன்றதோட பொதுவாகவே வந்து ஒளிஞ்சு தான் ஓடுவாங்க. இந்த இடத்துல நீங்களாக இருந்தாலும் ஒரு பொண்ணை வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டோம் உண்மையாக இருக்க பட்சத்தில் பேட்டியெல்லாம் வேண்டாம் பிரதர், விட்டுருங்க, நீங்கள் சரி ஏதோ நீங்கள் இவ்வளோ நாள் வீடியோ போடுறீங்க, நம்ம என்ன ஏதுன்னு பேசிக்கலாம், நம்மளுக்குள்ளே தீர்த்துக்கலாம், நீங்கள் இதை வந்து தயவு செய்து பப்ளிக்கு கொண்டு போகாதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் moses chelladurai வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக வாங்க நான் பேட்டி கொடுக்குறேன்னு சொன்னார்.
அது அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து எனக்கு வரக்கூடிய ஃபோன் கால்கள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த நியூஸை பார்த்துட்டு அவங்க பொண்ணு வந்து பேட்டி கொடுத்ததை பார்த்துட்டு விஸ்வவாணின்னு ஒரு, அதாவது கிறிஸ்தவத்தில் வந்து நிறைய ஊழியங்கள் இருக்குது. அதில் வந்து விஸ்வவாணி அப்படின்ட்டு ஒரு மிஷினரி ஊழியம் இருக்குது. அந்த ஊழியத்திலேருந்து ஒரு வயசான ஐயா எனக்கு ஃபோன் பண்ணி அழுதாங்க, கண்ணீர் வடித்து, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது தம்பி பாரு, எப்படியெல்லாம் பாஸ்டர்மார்கள் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி கேட்டகரியானவங்க என் லைனுக்கு வந்தாங்க. அதாவது அவங்களும் சக பாஸ்டர்னு வச்சிங்க, அதாவது ஒரு எவாஞ்சலிஸ்ட்டு ஊழியம், அது போக நிறைய எஃப்எம்பிபின்னு ஒரு மிஷினரி ஊழியம், அந்த மாதிரி வந்தாங்க. இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கவங்க சைக்கிளில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் என் லைனுக்கு வந்து, அதாவது அந்த moses chelladurai அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு எவாஞ்சலிஸ்ட். எவாஞ்சலிஸ்ட்னா ஒன்றும் இல்லை, நீங்களும் எவாஞ்சலிஸ்ட் தான். இயேசு கிறிஸ்துவை பற்றி நாலு பேருக்கு சொல்கிறீங்க, அவரோட பத்து கட்டளைகளை நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து இப்படி இப்படிலாம் இருக்கணும்னு சொல்கிறது தான் எவாஞ்சலிஸ்ட். இதுக்கு வந்து இதை தான் நம்ம பாஸ்டர்னு சொல்கிறோம். சிம்பிளாக எல்லாருமே பாஸ்டர் தான், ஓகேங்களா? அப்போது அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி moses chelladurai அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மாதிரி மாவட்டங்களில் நிறைய ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறாங்க, நிறைய நல களப்பணிகள் நிறையா வந்து என்ன பண்ணுறாங்க பண்ணுறாங்க அதை பண்ணிக்கிட்டே எவாஞ்சலிஸ்ட் ஊழியம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்பந்தான் எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. ஓ, அப்போ இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு கிடையாது, பாதிக்கப்பட்ட பெண்கள்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இந்த பொண்ணு தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு பாதிக்கப்பட்ட பொண் பெண் போய் கொடுக்கல அப்படின்னா, அதாவது இன்றைக்கி வந்து ஓப்பனாக பேசுவோமே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு பொண்ணையுமே ரேப் பண்ண முடியாது, அவங்க சம்மதம் இல்லாமல் என்ன பண்ண முடியாது, தொட முடியாது, ஒரு குழந்தைய கொடுக்குற அளவுக்கு பண்ண முடியாது.
தொட முடியாது.
வேணா என்ன பண்ணலாம், கை பிடிச்சி இழுக்கிறது அந்த மாதிரி ஏதாவது ஒரு, அதாவது ஈவ்டீசிங் தான் பண்ண முடியுமே தவிர குழந்தை கொடுக்குற அளவுக்கு எதுவுமே என்ன பண்ண முடியாது. ஒரு பொண் பெண் அனுமதிக்காமல் நம்மளால் பண்ண முடியாது, அதை ஒத்துக்கிறீங்க. இதே வந்து ஒரு பதினாலு வயசு ப பதினஞ்சு வயசு பொம்பளை பிள்ளைக்கு கொடுக்கலாம்.
ஆமாம்
அது வந்து ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தரமா, மாமா கிட்ட வா, மாமா மடியில் வந்து உட்காரு அப்படின்னா அந்த பிள்ளையில வந்து உட்காரும். அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. அதுக்கு தான் கவர்மெண்ட் வந்து போக்சோ அப்படின்ட்டு ஒரு சட்டத்தை வச்சுருக்காங்க.
ஆமாம்.
அப்போது இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு ஒரு பொண்ணை வந்து ஒரு ரேப் பண்ணல, அப்போ அந்த பொண்ணோட அனுமதியோடு தான் அப்படி பார்த்தாலும் போயிருப்பார். அப்போது அந்த பொண்ணு வந்து யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அவர் செல்லத்துரையை என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த மாதிரி ஒரு பொண்ணு இருந்தால் நீங்கள் கூட்டுவாங்க, யார் அந்த பொண்ணுன்றதை காமிங்க அப்படின்றாப்புல. அப்போது இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணுங்க பொண்ணை வந்து யார், செல்லத்துரை அவரோட மகளை வந்து சக பாஸ்டர்மார்கள் தூண்டி விடுறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, அண்ணே பிள்ளையார் சாமி கிட்ட போய் என்ன பண்ணுங்க, வேண்டிக்கிங்கண்ணே, காணிக்கல வேண்டிக்கிங்கண்ணே, அவர் நம்மளை நல்லா பார்த்துப்பார், இதை தான் அவர் பண்ணுறாரு.
காணிக்கை. ம் ம் ம்
அப்போது இது மற்ற பாஸ்டர்களுக்கு குடைச்சல்.
ம்
இப்போ அவர் அப்படி பண்ணும்போது இயேசு கிறிஸ்து நல்லவர் வல்லவர்னு சொல்லிட்டு அவர் அதை அதை ஒரு அது ஒரு ஒரு பார்ட்டாக தான் வச்சு பண்ணுறாரு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் பைபிளில், இந்த சிறியவர்கள் ஒருவருக்கு எதை செய்கிறாயோ அதை எனக்கே செஞ்ச. அப்போது பசியாக இருந்தால் எனக்கு ஆகாரம் கொடுத்தீங்க, சாப்பாடு இல்லாமல் துணிமணி இல்லாமல் இருந்தால் எனக்கு துணி வாங்கி கொடுத்தீங்க, ஜெயிலில் இருந்தால் என்ன பார்க்க வந்தீங்க, வியாதியாக இருந்தால் என்ன ஹாஸ்பிட்டலில் விசாரிக்க வந்தீங்க. இந்த ஊழியத்தை பண்ணுறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம moses chelladurai. இது வந்து கூட இருக்கிற மற்ற பாஸ்டர்கள், கூட இருக்கிறவங்கன்னு கிடையாது, மற்றவங்களுக்கு பிடிக்கலை.
ம்
இன்றைக்கி ஒரு கிராமத்தில் போய் moses chelladurai ஒரு நலத்திட்டங்களை பண்ணிட்டு வந்துட்டார். அதே கிராமத்தில் இருக்கிற மற்றவங்க கேட்பாங்கல்ல, எப்போ அவர் பாஸ்டருன்ற பேரில் வந்து என்ன பண்ணியிருக்காரு, உதவி பண்ணியிருக்காரு.
ஆமாம், அங்கே உதவி பண்ணுறேன்.
நீ பாஸ்டருன்ற பேரில் தான் இருக்க, நீ சர்ச்சு சர்ச்சாக கட்டிக்கிட்டு கிடக்க, நூறு கோடி ரூபாய் சபையில் தான் ஆண்டவர் வாசம் செய்வாருங்க, சர்ச்சுக்கு ஏசி போடணும், இல்லைன்னா புழுக்கத்தில் ஆண்டவர் ஓடிடுவாருங்க. அப்போது இந்த மாதிரி அப்போ இவர் பேரை டேமேஜ் பண்ணணும். அந்த டேமேஜ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பொண்ணை வந்து பயன்படுத்தினதா இது வந்து என்னோட எனக்கு இந்த ஒரு கிட்டத்தட்ட இந்த ஒரு நாலு நாளாக வந்த ஃபோன் கால்கள் அதை வச்சு நான் பேசுகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதை நான் முதலே சொல்லிட்டேன், பணம் வந்து பிரச்சனை இல்லை, அப்பாவுக்கு அப்புறமா பொண்ணுக்கு தான். இப்போ இன்றைக்கி வந்து அவர் moses chelladurai வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, இப்போ நீங்களே போய் ஐயா எனக்கு இந்த மாதிரி ஒரு உதவி செய்யணையா, ஒரு படிக்க வேண்டியது இருக்குது, அவங்க நிறைய பேர் படிக்க வைக்கிறாங்க, எஜுகேஷன் வந்து ஃப்ரீயாகவே என்ன பண்ணுறாங்க பண்ணுறாங்க. உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் தரவர், அவர் பொண்ணுக்கு தரமாட்டாரா? ம் அப்போ அது பைசா பிரச்சனை கிடையாது. இப்போ இவர் அசிங்கப்படுத்தணும்னா, அதாவது பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, உன் ஊழியத்துக்கு உன் வீட்டாரே சத்துரு. ஏன்னா வெளியே இருக்கிறவங்க சொல்கிறதோட குடும்பத்தில் இருக்கிறவங்களே சொல்ல வச்சா அந்த மாதிரி ஏதோ ஒரு டீம் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பொண்ணை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி உங்கள் அப்பாவுக்கு அகேன்ஸ்டாக இந்த மாதிரி நீ பண்ணு, உங்கள் அப்பா அப்படி இப்படி இப்படின்ற மாதிரி இந்த பொண்ணை சொல்கிற மாதிரி தெரியுது. இதில் என்ன ஒன்று பாருங்கள், இது வந்து டிஃபர்மேஷன் கேஸ் போடலாம் இல்லைங்களா? இப்போ அவங்க சட்டத்துக்கு முன்னாடி அங்கே போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒன்றும் நடக்காது. அவங்க அவங்களும் இதே தான் சொல்லுவாங்க, ஏம்மா பாதிக்கப்பட்ட பொண்ணை என்ன பண்ணு, வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வர சொல்லுமா, நீ ஏம்மா வந்து கொடுக்குற, பாதிக்கப்பட்ட பொண்ணை வான்னு சொல்லி இது ஒன்றும் இல்லை. ஆனால் சோஷியல் மீடியாவில் மட்டும் தான் அசிங்கப்படுத்த முடியும். சோஷியல் மீடியாவில் என்ன வேணால் என்ன பண்ணிடலாம், பேசிடலாம். இப்போ நீங்களும் நானும் உட்கார்ந்து moses chelladurai யை பற்றி ஒரு இதே மாதிரி பெண்கள் விஷயத்தில் பேசிட்டோன்னு வச்சிங்களேன், அவர் ஒரு டிஃபர்மேஷன் கேஸ் போடுறாரு, நம்மளை வந்து ஜெயிலுக்குள்ளே தள்ளுறாரு, கட்டாயம் நடக்குமா? இதே பெத்த பொண்ணை பண்ண மாட்டார். இப்போ அவர் சொல்கிறாப்புல, நான் வந்து டிஃபர்மேஷன் கேஸ் போட்டிருக்கோம், நாங்கள் வந்து எதிர் தரப்புகளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம், நாங்கள் வந்து ஆப்போசிட்டாக வந்து கேஸ் கொடுத்துருக்கோம். அது என்ன கொடுத்தாலும் பெத்த பொண்ணை என்ன பண்ண மாட்டார், தண்டிக்க மாட்டார். பொதுவாகவே பாஸ்டர்மார்கள் அப்படின்னாவே அவங்கள பற்றி நம்ம ஆயிரம் கிரிட்டிசைசம் பண்ணாலும் ஒரு கணத்தில் அடி வாங்கிட்டு அடுத்த கணத்தை காட்டிட்டு போகிறவங்க தான் பாஸ்டர்கள். அப்போ அதுதான் ஒரிஜினல் பாஸ்டர். அப்போ அடுத்தவனே பண்ணும்போது மன்னிக்கிறவங்க தான் பெத்த பொண்ணை எந்த ஒரு அப்பங்காரனும் என்ன பண்ண மாட்டாங்க, தண்டிக்க மாட்டாங்க.
இங்க ஒரு சின்ன சந்தேகம், யாரோ ஒருத்தர் முகம் தெரியாத ஒருத்தரோ இல்லை யாரோ ஒரு நபருக்காக பெத்த தகப்பனை வந்து எந்த பொண்ணாவது அவமானப்படுத்துமா அசிங்கப்படுத்துமா?
ம் ம்
அதுவே ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
அதாவது கிறிஸ்டியானிட்டியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு பாஸ்டர் என்ன சொன்னாலும் அதை கேட்கக்கூடிய மனநிலையில் பீப்புள்ஸ் இருக்காங்க.
ம் ம்
அதனால தான் நீங்கள் இன்றைக்கி இப்போ இன்றைக்கி நீங்கள் நிறைய சம்பவங்கள்லாம் நம்ம நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஈஸியாக பிரெயின் வாஷ் பண்ணிடலாம்.
ம்
இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட மூவ் பண்ணவங்க, நான் தான் சொல்கிறேன்ல, ஏதோ ஒரு பாஸ்டர் தான் மூவ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த பாஸ்டர் அந்த பொண்ணை என்ன மாதிரிலாம் பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பாரு பாருங்க. ஏம்மா இதாம்மா ஆண்டவர் தரிசனம், ஆன பாரு உங்கள் அப்பா ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அவரை விடக்கூடாது, உன்னை தான் கர்த்தர் எழுப்பியிருக்காரு, ஆ நீ உனக்கு பரலோகத்தில் பொக்கிஷம் இருக்குமா, நீ வந்து என்ன பண்ணுவ அப்படி இப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு பெண்களும் என்ன பண்ணுவாங்க, பெண்கள் கிடையாது ஆம்பளை பயலுங்களே ஆப்போசிட்டாக. ஏன்னா இந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா கூடயும் இல்லை, அப்போ அப்பா கூடயும் இல்லைங்கும்போது அந்த ஒரு பாசம்லாம் என்ன ஆகாது, இருக்காது.
ஆ
அந்த மாதிரி தான் பெத்த பொண்ணே வந்து போயிருக்கலாம்.
அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய சக தோழி, அதாவது அந்த மோச செல்லத்துரையோட பொண்ணோட சக தோழியை கல்யாணம் பண்றேன்னு சொல்லி கர்ப்பமாக்கி குழந்தை கொடுத்துருக்கேன்னு சொல்றாரு.
ம்
அப்படி நம்ம பார்க்கும்போது அந்த சம்பவம் உண்மையானால் அந்த சக தோழி அப்படின்னா இவரோட பொண்ணோட சக தோழினா அதுவும் பொண், சொந்த பொண்ணு மாதிரி தானே வரும்.
ம் ஆமாம்,
சொந்த பொண்ணு மாதிரி வரும்போது அப்படி ஒரு பொண்ணு வயசுல இருக்க ஒரு பெண்ணை வந்து எப்படி கல்யாணம் பண்ணி கர்ப்பமாக்குறதுக்கு துணிஞ்சாரு?
கம்ப்ளைண்ட் கொடுத்தது இந்த பொண்ணாக இருந்தாலும் அந்த கம்ப்ளை பாதிக்கப்பட்டவங்க கொடுக்கலல்ல.
ஆ
இன்னைக்கு இந்த பொண்ணு தைரியமாக தன்னோட முகத்தை காமிச்சு ஒரு மீடியாவில் பேசுகிறாங்கன்னா இன் ஃப்யூச்சர் இவங்களுக்கு வேற மாதிரி போயிடும். இப்போ இவங்களுக்கு நாளைக்கு ஒருத்தர் வரம் வருது, எப்பா இந்த பொண்ணா ஐயோ அவங்க அப்பாவுக்கு அகைன்ஸ்டாகவே வீடியோவில் பேசின பொண்ணுப்பா, சோஷியல் மீடியாவில் பேசின பொண்ணு, நாளைக்கு ஏதாவது மாமியார் மருமகளுக்குள்ளே ஏதாவது ஒன்றுன்னா அந்த பொண்ணு போய் என்ன பண்ணும், கேஸை கொடுத்து மீடியாவில் நம்மளை நாத்தி போடும்.
ஆ
எந்த ஒரு பொண்ணுமே இந்த இனிமே பாருங்கள், இந்த பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரமாட்டாங்க.
ஏதோ சாபம் விடுற மாதிரி இருக்கு.
உண்மைதான்.
ஆ
அப்போது இப்படி இருக்கும் பொழுது அந்த அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு யாரு?
ம்.
அந்த பொண்ணு பேரையும் இவங்க சொல்லவே இல்லையே, மீடியாவுக்கு சொல்லியிருக்கலாமே.
ஆ. ம்.
இப்போ நேற்று கூட எனக்கு ஒருத்தங்க லைனுக்கு வந்தாங்க. வந்து அந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் உண்மைதான் பார்த்துக்க, காரைக்குடியிலேருந்து வரேன்ட்டு வந்தாங்க. அவங்க பேர் எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டாங்க. நீ அடுத்த தடவை இந்த இது சம்மந்தமாக Acting Christian Tamil YouTube சேனலில் நீ பேசினாலும் சரி, இல்லை வேறு எங்கே பேசினாலும் என் பேரை நீ வந்து சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க பேரெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த கர்ப்பமாக்கின பொண்ணு பேர் அவங்களும் சொல்லலை.
ஆ.
என் லைனுக்கு வந்த அம்மா வந்து அறுபத்தஞ்சு வயசுன்றாங்க. அப்போது இவங்க பேரை சொல்கிறாங்க தைரியமாக, நீ உன் யூடியூப் சேனலில் சொல்லு, இல்லை மற்ற இடத்துலையும் சொல்லுன்றாங்க. அப்போ அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு பேரை கேட்குறேன், சொல்ல மாட்டேன்றாங்க. அப்போது இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்த என்ன பண்ணுறாங்க, இவர் மேலே வந்து திணிக்கிறாங்க. அப்போது என் லைனுக்கு வந்து அந்த மாதிரி சொன்ன அம்மாவோட நோக்கம் என்னவாக இருக்கும்? நான் இப்போ உங்கள் சேனல் மூலமாகவே காரைக்குடியிலேருந்து இந்த அம்மான்னு நான் பேரை சொல்லிடுறேன். சொன்னதுக்கப்புறமா அந்த இந்த வீடியோ இந்த வீடியோ வச்சுக்கிட்டு அவர்கிட்ட வந்து அவரை த்ரெட்டனிங் பண்ணணும்.
இந்த பாலியல் குற்றச்சாட்டு சம்பந்தமா நீங்க வந்து pastor moses chelladurai வந்து நேரடியா பேட்டி எடுத்தீங்க.
ம்
அவர் என்ன சொல்றாரு? அவர் தரப்பு விளக்கத்தை என்ன சொல்றாரு?
இல்லை, அவர் தரப்புலயும் இதே தான் சொல்கிறாப்புல, என் மேலே வந்து இந்த மாதிரி பழியை போட்டு என்னை அசிங்கப்படுத்தணுன்ற நோக்கத்தில் பண்ணுறாங்க, வேற ஒன்றுமே கிடையாது.
ம்.
அவர் அதான் அந்த உதவி செய்கிறது, அந்த என்ஜிஓ இதை வச்சு என்னை அசிங்கப்படுத்தணுன்ற நோக்கத்தில் என்ன பண்ணுறாங்க பண்ணுறாங்க அப்படின்றாப்புல.
ம்.
இன்னொன்று, நான் உங்கள் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறதுக்கே அவர்கிட்ட நான் பேசினேன், இந்த மாதிரி அப்ரோச் பண்ணுறாங்க கொடுக்குறீங்களா?
ம்.
அவர் என்ன சொல்லிட்டாப்புலன்னு கேட்டிங்கன்னா, ஏங்க அது வந்து நான் ஏதோ விளம்பரத்துக்கு நான் திரும்ப திரும்ப அதை பற்றி பேசின மாதிரி இருக்கும் அப்படின்ட்டாப்புல. அப்போது அப்போ என்ன, அவர் உண்மையிலே அந்த விஷயத்தை வச்சு அவர் மூவ் பண்ணுறவராக இருந்தால் உங்ககிட்ட வந்திருப்பார்.
ம்.
ஃபஸ்ட் நாள் மட்டும் எல்லா சேனலையும் உட்கார வச்சு ஜென்ரலாக என்ன பண்ணியிருக்காங்க, ஏன்னா அவங்க பேசுனதுனால இவங்க இவர் பதில் வீடியோ வந்து போட்டாங்க. அப்போது அவர் அவரும் சொல்கிறது இதுதான், என்னை அசிங்கப்படுத்தணும், என்னை கேவலப்படுத்தணும். ஏன்னா மீடியாவில் தான் கேவலப்படுத்த முடியும், வேறு ஒன்றும் லீகலாலாம் நீங்கள் போனீங்கன்னா ஒருவேளை அவர் ஏதாவது ஒரு பிள்ளைய அதே மாதிரி குழந்தை கொடுத்துருந்தா கூட இது ரேப்பில் வராது.
ம். வெறும் பணத்துக்காக இந்த புனிதமான ஒரு பதவியில இருக்கிறவங்க வந்து சக பாதிரியார் சக பாஸ்டரே வந்து அந்த பாலியல் புகார் வரைக்கும் கொடுத்து அவமானப்படுத்த வரைக்கும் போயிட்டாங்கன்னா அப்போ அவங்களுக்கு கடவுள் மீது உண்மையான பக்தி இல்லைன்னு தானே அர்த்தம். இது காசுக்காகவும் பணத்துக்காகவும் தான் இந்த தொழிலில் இருக்கிற மாதிரி தோணுது.
ஆமாம், கரெக்டு தான். அதாவது நான் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக வீடியோ போடுறேன்றேன் இல்லையா?
ம்.
இப்போ சமீபத்தில் கூட பாருங்கள், திருப்பூர்லேருந்து ஒரு பாஸ்டர் என் லைனுக்கு, பாஸ்டர் இல்லை, உங்களை மாதிரி ஒருத்தர் என் லைனுக்கு வந்தார்.
ம்.
அவர் யார் என்ன ஏதுன்னு அவர் அறிமுகப்படுத்திக்கல. திருப்பூரில் ஐயா ஒரு இடத்துல வந்து ஒரு பாஸ்டர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பத்து பெண்களை வச்சு விபச்சார தொழில் பண்ணுறாரு, இதை உங்கள் சேனலில் போட்டு பேசுங்கன்ட்டு அந்த பாஸ்டரோட ஃபோட்டோ எல்லாத்தையும் எனக்கு அமுச்சு விட்டார்.
ம்.
அவர் பேரு கீரு எல்லாத்தையும் அமுச்சு விட்டார்.
ம்.
என்னடா அது டக்கு டக்குன்னு இவர் எல்லாமே வந்து அனுப்புகிறாரு. ஏன்னா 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 என் லைனுக்கு ஒருத்தர் வராங்கன்னா யோசித்து வருவாங்க. ஒரு வருஷமாக நம்ம வீடியோவை பார்த்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சே நம்ம என் நம்பரை ஸ்டோர் பண்ணிவிட்டு இவன் லைனுக்கு போகலாமா வேண்டாமா, இவன் லைனுக்கு போய் எதையாவது சொன்னால் அதை வெளியே சொல்லிவிடுவானா, இந்த ஒரு பதட்டத்திலேயே நிறைய பேர் இருப்பாங்க.
ஆனால் இவர் உடனே அனுப்புகிறாரு, என்னடான்ட்டோன்னா நான் அடுத்த கேள்வி என்ன கேட்டேன் அப்படின்னா, ஐயா நீங்கள் உங்கள் சபை பக்கத்தில் அவர் சபை வச்சுருக்காரா கேட்டேன். எப்படியா கண்டுபிடிச்சிங்க? அப்போ நீங்களும் பாஸ்டரா? ஆமாய்யா, என் தெருவுக்கு பக்கத்து தெருவில் தான் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு. அப்போ இது என்னன்னு பாருங்கள், தொழில் போட்டி. நான் அவர்கிட்ட சொன்னேன், பத்து பெண்களை வச்சு விபச்சாரம் பண்ணுறாரா, எனக்கு என்ன பண்ணுங்க, அந்த பத்து பெண்களையும் வச்சு ஒரு பேட்டி எடுத்து அனுப்புங்க, நான் முகத்தில் வேணால் என்ன பண்ணிடுறேன், பிளர் பண்ணிடுறேன், இல்லை பொம்மை படத்தை போட்டுடுறேன். இன்றைக்கி வரை அவர் அனுப்பவே இல்லை. அதோடு போனவர் போனவர் தான். அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு பாஸ்டருக்கு இன்னொரு பாஸ்டர் வளர்ச்சி வந்து என்ன ஆகலை.
பிடிக்கல.
இந்த சாம் செல்லத்துறையை பொறுத்தவரை, சாரி மோசஸ் செல்லத்துறையை பொறுத்தவரை, அதாவது ஹெல்ப் பண்ணுறது எந்த பாஸ்டர்களுக்குமே பிடிக்காது. இவர் moses chelladurai மா மாதிரி உள்ளவங்களை இவங்க வந்து கவுக்கணும் அப்படின்னா அப்போ அவர் அவரை டம்மி பண்ணணும், அவர் பேரை கெடுக்கணும், அவர் உதவி செய்கிற ஊழியம் பண்ணுறாரு அதை வந்து களங்கப்படுத்தணும்னா பெண்கள் விஷயம்தான். வேறு எதுலேயுமே நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், திருப்பதிக்கு போய் மொட்டை போட்டு இவரை துட்டு அமுக்கிட்டாருன்னா அட போயா எல்லாவனும் தான் அமுக்குறான், இது வேறு பெரிய விஷயம் கண்டென்ட்டாக வேறு அவன் சொல்லிக்கிட்டு கிடக்கான். இதே சார்லஸ் வந்து பல பெண்களோட என்ன பண்ணுறாரு, உல்லாசமாக இருக்கார், தண்ணி அடிக்காரு, உதவி செய்ய போகிற பெண்களோடலாம் கும்மாளமாக இருக்காரு அப்படின்னா தான் என் பேரை நீங்கள் கெடுக்க முடியும்.
ஆமா, நீங்க சொல்றது மாதிரி பாதிரியாருக்குள்ள நடக்கிற இந்த போட்டி பொறாமை ஈகோ சண்டையால தான் இந்த பெண்கள் குறித்தான புகார்கள் வருது நீங்க சொல்றீங்க.
வருது.
ஆனா சமீப நாட்களாக பாஸ்டர்ஸ் மேலேயும் பாதிரியார்கள் மேலேயும் இருக்கிற பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்து அதிகரிச்சுட்டே வருது.
ம் ஆமாம்
சில கேசுகளுக்கு வழக்கும் பாய்ஞ்சிருக்குது. இப்ப காஞ்சிபுரத்துல கூட பதினாலு வயது சிறுமியை அடைக்கலம் தேடி வந்த ஒரு பாதிரியார் ரேப் பண்ணியிருக்காருன்னு சொல்லி போக்சோ சட்டத்துல கைது பண்ணியிருக்காங்க.
ஆ ம் மேடம்.
இந்த மாதிரியான பாஸ்டர்கள் மீதான பாலியல் புகார்கள் குறித்தான தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்த எபிசோட்ல. நன்றி, வணக்கம்.
ம் நன்றி, வணக்கம்.